செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே இன்று பல மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்தது. குறிப்பாக ஒரு இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்தது. இன்னும் இதோட ஆட்டம் முடியல, சரிங்களா? இப்போதான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கொடூர மழை பல்வேறு மாவட்டங்களில் தற்பொழுது கூட பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இன்னும் ஒரு சில மா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்துடனும் ஈவினிங்க்கு அப்புறம் வந்து நிறைய விதமான மாவட்டங்களை இது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நாளையும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளை விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் வீடியோவை தயவு செய்து யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் நாளை விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக இப்போ தான் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்கப்பா வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக இந்த மாவட்டத்துக்கு, அதாவது தென் மாவட்டம், வட மாவட்டம், அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான மாவட்டங்களும் மழையானது பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நம்முடைய மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நம்முடைய நாமக்கல், கரூர், நாகை, திருச்சி, சேலம், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனம் முதல் அதி கனமழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கனமழை பெய்யக்கூடிய மாவட்டம் நம்முடைய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மழையானது பார்த்தீங்கன்னா நாளையும் பார்த்தீங்கன்னா விடுமுறையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக வந்து நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நாளையும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை என்பது உறுதியாக இருக்கு. அதனால தற்பொழுது எங்கள் மாவட்டங்களில் மேகமூட்டத்தோடு இருக்கு ப்ரோ, மழை பெய்யல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. ஈவினிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில்லாக உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பார்ப்போம் கமெண்ட் செக்ஷனில் எவ்வளோ கமெண்ட் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குப்பா, மறக்காம வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு விடுமுறை அப்டேட் வரும்போதும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தேன். டெலிகிராம் குரூப்பில் இருக்கக்கூடிய செல்லக்குடிஸ்க்கு தெரியும். இல்லாதவங்க மறக்காம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much and all செல்லக்குடிஸ். நாளையும் விடுமுறையை கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி.